om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சிட்டன்ற வெற்றி செய்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காகவே இந்த சாயப்பா இப்போது உன்னை பார்க்க வந்தேன். என் மேல உனக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா இப்போது என் வார்த்தைகளை நம்பி நிம்மதியாக தூங்கு. இன்று இரவுக்குள்ளாகவே இந்த சாயப்பா யாருங்கிறத உனக்கு புரியப்படுத்தும் விதமாக, உனக்கு தெரியப்படுத்தும் தெளிவுபடுத்தும் விதமாக உன் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்லமே. உன் கஷ்டத்துல உன் கூட தோள் கொடுத்து நின்னவங்கள நீ எப்போதும் மறக்காம நன்றி உணர்வோட வாழ பழகு. நீ சந்தோஷமா இருக்கும்போது மனிதர்கள் உன் கூட வந்து நிற்கிறது பெருசில்ல. நீ கஷ்டப்படும் போது யார் உனக்கு ஆதரவா அனுசரணையா இருந்தாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த வடிவத்திலாவது இந்த சாயப்பா நிச்சயம் உனக்கு துணையாக வந்து நிற்பேன். உன் வாழ்க்கையில நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கும் வெற்றி பெறுவதற்கும் கூட இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுறேன் செல்லமே. எல்லா கஷ்டங்களையும் தாண்டி கண்டிப்பா நீ நல்ல நிலைமைக்கு உயர்வதற்கு இந்த சாயப்பா வழிகாட்டுறேன். நீ வாய்ப்புகளை தேடி போகும்போது உனக்கான வாய்ப்பு தானாகவே உன் கண்களில் படும். நீ என்ன செய்யணுங்கிறதுல மட்டும் தெளிவாக இருந்தினா போதும். உன் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை உருவாக்கி உனக்கான நல்லதை அனைத்தையும் நடத்தி கொடுத்துருவேன். நீ எப்போதும் மனசை உற்சாகமாக வச்சுக்கிட்டு உனக்கான முயற்சிகளை செய்ய பழகு. இந்த சாய்பாபாவின் அருளால இனி எல்லாமே நல்லபடியா நேர்மறை எண்ணத்தோட உனக்கான முன்னேற்றமாக வந்து சேரப்போகுது. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கான புது பாதைய இந்த சாயப்பா காட்டுறேன் என் செல்லமே. யாராவது உன்னை துன்பப்படுத்தினாலும், யாராவது உன் மனசை காயப்படுத்தும்படி பேசினாலும் நீ ஒருபோதும் வருத்தப்படாத, கோவப்படாத. உன் பக்கம் நியாயம் இருக்கும்போது உன்னை காயப்படுத்தியவர்கள் நல்லவர்களாக நடித்து எல்லாருக்கிட்டையும் உன்னை தவறாக காட்ட முயற்சி செய்வார்கள். ஆனால் நியாயமா நேர்மையா நடந்த உன்னை பற்றி எனக்கு தெரியுமல்லவா? உனக்கு நடக்க வேண்டிய நல்லது அனைத்தையும் நிச்சயமா நான் நடத்தி கொடுக்குறேன். அமைதியோடு நீ இருந்தாலே உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுத்துருவேன். நீ பொறுமையான பிள்ளையாக, பலம் கொண்ட பிள்ளையாக, தைரியமாக இருக்க தயாராகு. நல்ல எண்ணங்களோடு நீ இருக்கும்போது என் அருளால் அனைத்தும் சிறப்பாகவே நடக்கும். உன் வாழ்க்கையில உனக்கு அமைதியை கொடுத்து, உனக்கு மரியாதையை கொடுத்து, உனக்கான மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்லமே. எனக்காக காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாக இருக்குதே நினைச்சு துயரப்பட வேண்டாம். உன் தலையெழுத்தை மாற்றக்கூடியவனாக இந்த சாயப்பா நான் வந்து விட்டேன் அல்லவா? இனிமே உனக்கு எந்த சங்கடமோ கவலையோ வருத்தமோ தேவையில்லை. உன் சோதனைகளையும் வேதனைகளையும் போக்கி உன்னை உயரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
உன் மனக்கவலைகள் அனைத்தையும் போக்கி உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்குறேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உன்னை வழி நடத்தி வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து எப்படி இவங்களால மட்டும் முடிஞ்சது, எப்படி இப்படிலாம் நடக்கிறாங்கன்னு நீ வியந்து வாய் பிளந்து நிற்காதே. யார் எப்படி முன்னேறுறாங்களோ அது அவங்க வேலை. நீ உன் வாழ்க்கையில வளர்ச்சி அடைவதற்கான விஷயங்களை மட்டும் செய்ய பழகு. மற்றவங்க எவ்வளவு உயரம் போனாலும் அது உனக்கு வழிகாட்டும் ஒளியாக நினச்சிக்கணுமே தவிர அதை பார்த்து வியந்து பிரமிச்சு நின்றக்கூடாது என் செல்லமே. ஏன்னா அடுத்தவங்களோட திறமையவோ அடுத்தவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தையோ பார்த்து நீ வியந்து நின்னா வாழ்க்கை உன்னை அப்படியே அங்கேயே தடுத்து நிறுத்திடும். உன் மனசு அங்கேயே நின்று போயிடும். அதனால யார் முன்னேறுறாங்களோ இல்லையோ, என் வாழ்க்கையில நான் முயற்சி செஞ்சு முன்னேறுவேன்ற மன உறுதியோட சுடர்மிகு அறிவை பயன்படுத்திக்கிட்டு தைரியமாக முன்னேறி போக தயாராகு. உன் வாழ்க்கையில உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படாம முன்னேறிப்போ. வெற்றி கண்டிப்பாக உன்னை தேடி வரும் என் செல்லமே. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி தர்றேன். இனிமே உனக்கு மன நிம்மதி உண்டாகும் படியும் உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கை பயணத்தில் இருந்த தடைகள் அனைத்தையும் நீக்கி உன் வாழ்க்கை வேகமாக செல்லும்படி பார்த்துக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் உன் பேச்சில் நிதானத்தை வச்சுக்கோ. உன்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட பேசுறதை விட பேச்சை குறைச்சிக்கிறது தானே நல்லது. அடுத்தவங்க கிட்ட பேசி பேசி வாதித்து விவாதம் செய்து உன் சக்தியை இழக்க வேண்டாம். உன் பாதையில் நீ பாட்டுக்கு போய்கிட்டுரு. உனக்கு சரியான பாதையை காட்டி நீ சந்தோஷமாய் வாழ்வதற்கான வழிகளையும் நானே உருவாக்கி கொடுப்பேன் என் செல்லமே. நீ எதுக்காகவும் விளக்கம் கொடுத்து நேரத்தை வீணாக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ செய்ய நினைக்கிற காரியங்களை எல்லாம் என்னை நினச்சிக்கிட்டு செய்ய ஆரம்பி. நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டியாக மாறப்போறேன். ஒரு நல்ல மனிதராகவோ ஒரு எண்ணமாகவோ ஒரு சின்ன சின்னமாகவோ கூட நான் உன் வாழ்க்கையில வந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். என்னை மனசுல நினச்சிக்கிட்டு ஓம் சாய்ராம்னு சொல்லிக்கிட்டே நீ செய்கிற காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு வெற்றியை தரும். நீயும் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு உன்னுடைய செயல்களை செய்ய தொடங்கு. நான் உன் பக்கத்திலேயே இருந்து உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படி செய்வேன். இந்த நாள் முடியும் போது உன் கஷ்டங்களும் சேர்ந்தே முடிஞ்சு போயிடும். இரவோடு இரவாக உனக்கான அனைத்தையும் சரியாக்கி சிறப்பாக்கி கொடுத்துட்றேன். நீ எதை செஞ்சாலும் அந்த விஷயம் நல்லபடியாக வெற்றிகரமாக முடியும்படி என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும். நீயும் உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக நல்ல செயல்களை செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ தயாராகு. கடந்த காலத்துல நடந்த விஷயங்களை நினச்சி நீ நிம்மதி இழக்க வேண்டாம். அனைத்தையும் உனக்காக சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசையும் உடலையும் சோர்வடைய விடாதே. நீ அமைதியாக பொறுமையாக இருந்தாலே உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த சாயப்பா நடத்தி கொடுத்துருவேன். இத்தனை நாளா உன் வீட்டில் வேண்டாத செலவுகள் இருந்தது, தேவையில்லாமல் கையில் இருக்க காசு கரைஞ்சு காணாமல் போய்கிட்டே இருந்ததல்லவா? நீயும் சேர்க்கணும் சேர்க்கணும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சாலும் கையில் வர்ற காசு எப்படி காணாகுதுன்னே தெரியாமல் செலவாகிக்கொண்டே இருந்த விஷயங்கள் சூழ்நிலைகள் அனைத்தும் சரியாகி இப்போது நீ சேமிச்சு நல்ல நிலைமைக்கு உயரும்படி இந்த சாயப்பா வழிகாட்ட போகிறேன். நீ கஷ்டப்பட்ட காலமெல்லாம் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. இனி ஒவ்வொரு ரூபாயும் மதிப்போட உன் வீட்டில் தங்கும். உன் கைகளில் நல்ல சேமிப்பு பழக்கம் உண்டாகி வருமானம் அதிகமாகி வாழ்க்கையையும் செல்வ வளமாக வெற்றியோடு வாழும்படி இந்த சாயப்பா பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ எவ்வளவுதான் உழைப்பை போட்டாலும் லாபமே வரலன்னு சலிப்போடு இருந்த விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் ஏமாற்றத்தை முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். இனி ஒவ்வொரு முயற்சியும் அதற்குரிய பலனை உனக்கு கொடுத்தே தீரும். உன் உழைப்புக்கு தக்க உயர்வும் உன் வாழ்க்கையில உண்டாக தான் போகுது. உன் மனசுல இருக்க குறைபாடுகள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் மனவேதனையும் வருத்தத்தையும் போக்கி உன்னை நலமோடு நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்னு கேட்டாயல்லவா? இதோ உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் தொடச்சு உன் வலியையும் வேதனையும் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த சாயப்பா வந்துட்டேன். கஷ்டம் வந்ததுக்கு காரணம் நான் உன் கூட இல்லைன்றது கிடையாது. நான் உன் கூடவே தான் இருக்கேன். நீ படுற கஷ்டத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்புறம் ஏன் கஷ்டம் வருதுன்னு நீ கேட்டீனா உன்னை தைரியமான வலிமை உள்ள ஆளாக மாத்துறதுக்காக தான்றத புரிஞ்சுக்கோ என் செல்லமே. கீழே விழுந்தாலும் மறுபடியும் எழுந்து நிற்கக்கூடிய தைரியத்தையும் வலிமையும் நீ பெறணும்னு ஆசைப்படுறேன். உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதை அனைத்தையும் செஞ்சு கொடுக்குறேன். கஷ்டம், கவலை, பிரச்சனை அனைத்தையும் தாண்டி உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றிக்கான தொடக்கத்தை நான் கொடுக்க போகிறேன். கூடிய சீக்கிரம் நீ நம்பிக்கையோடு இருந்தாலே எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தடைகளையும் தோல்விகளையும் கவலைகளையும் போக்கி உனக்கான மகிழ்ச்சியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் போராட்டங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நான் செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்லமே.